பள்ளி மாடு அப்படி எடு.
ரெடி ரெடி டாடா வெளியே போட்டுமானே. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு அமர் பிரதர்ஸ் சார்பாகவும் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாகவும் நத்தக்கோட்டை பாலுகரசு தேவர் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு அமர் பிரதர் சார்பாகவும் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர் சார்பாகவும்
அண்ணே
நத்தக்கோட்டை பாலுக்கரசு தேவர் அவரது காலை.
மார்நாடு வேலை ஒன்று.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மார்நாடு வேலவன் அவர்களுக்கு விழா குழு தலைவர் பொன்னையா அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்கோளம் நாடு அமர் பிரதர் சார்பாகவும் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர் சார்பாகவும் நத்தக்கோட்டை பாலு கரசு தேவர் அவரது காலை.
ஏய் பால்குண்டா பால்குண்டா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரு புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கொமட்ராம்பட்டியை சேர்ந்த கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முன்றைய சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டினை உரிமையாளர் வாங்க மேடைக்கு. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டினை உரிமையாளர் மேடைக்கு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. காளையா காளையர்களா, எங்க வந்துவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. மாடு விட்டுருங்க பேரு. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் குமுச்சாம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணே, அடுத்த Maadu கொண்டாங்க.